அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் காளீஸ்வர தமிழரசு. நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கலையில் நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள் அதிகாரம் நூற்று முப்பது, நெஞ்சோடு புலத்தல். அவர் நெஞ்சு அவருக்கு ஆதல் கண்டும் எவன் நெஞ்சே நீ எமக்கு ஆகாதது. உறாதவர் கண்ட கண்ணும் அவரை செறாஅர் என சேரி என் நெஞ்சு. கெட்டாருக்கு நட்டார் இல் என்பதோ நெஞ்சே நீ பெட்டாங்கு அவர் பின் செலல். இனியென்ன நின்னோடு சூழ்வார் யார் நெஞ்சே துணி செய்து துவாக்கான் மற்றே. பெறாமை அஞ்சும் பெறின் பிரிவும் அஞ்சும் அறா இடும்பைத்து என் நெஞ்சு. தனியே இருந்து நினைத்தக்கால் என்னை திணியே இருந்தது என் நெஞ்சு. நானும் மறந்தேன் அவர் மறக் கல்லார் என் மானா மட நெஞ்சில் பட்டு. எள்ளின் இழிவாரும் என்று எண்ணி அவர் திறம் உள்ளம் உயிர்க்காதல் நெஞ்சு. துன்பத்திற்கு யாரே துணையாவார் தாமுடைய நெஞ்சம் துணையல் வழி. தஞ்சம் தமரல்லர் ஏதிலார் தாமுடைய நெஞ்சம் தமரல் வழி. நன்றி.